Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஒரு ஒரு அமைச்சர்களை பத்தியுமே அவங்களுடைய வரலாறு என்ன, தகராறு என்ன அப்படின்ற ஒரு ஒரு பதிவுமே பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம கிட்ட இப்ப யாரு மாட்டிருக்காங்க அப்படின்னா K.N Nehru அவர்கள் தான். அவரை பத்தி ஒன்லைன்ல சொல்லணும் அப்படின்னா, அவருக்கு பிடிச்சவங்க தப்பானவங்களா இருந்தாலுமே பதவிக்காக அவங்கள கைக்குள்ள வச்சுட்டு எல்லா வேலைகளையுமே செய்யக்கூடிய ஒருத்தர் தான் நம்ம K.N Nehru அவர்கள். அவரை பத்தின அரசியல் வரலாறு என்ன, தகராறு என்ன அப்படின்றத இந்த ஷோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வணக்கம் அண்ட் welcome. நான் உங்க மோகனா. வாங்க ஷோக்குள்ள போகலாம்.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
அச்சமில்லை அச்சமில்லை படம் வந்து எல்லாருமே பார்த்துருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுல வந்து ராஜேஷ் அவர்கள் உலகநாதன் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அந்த கேரக்டரை பொறுத்தவரை எப்படின்னா, எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடிய ஒரு மனம் கொண்டவங்க தான் அந்த உலகநாதன் கேரக்டர். அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு வண்டியில போயிட்டு இருக்கோம், பின்னாடி சீட்டு காலியா இருக்கு, யாராவது ஒருத்தர் நடந்து போறாங்க அப்படின்னா அவங்கள பின்னாடியே உட்கார வச்சு வாங்க உங்களை போய் அந்த இடத்துல இறக்கி விடுறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நல்லவங்க அப்படின்ற மாதிரியான உலகநாதன் கேரக்டர் இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம K.N Nehru அவர்களும் இருந்திருக்காரு. எது வரைக்கும் அப்படின்னா அரசியல் பயணத்துக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்படி துருத்துருன்னு இருக்கிற K.N Nehru அவர்களுக்கு வந்து அரசியல் வாழ்க்கைக்குள்ள வரணும் அப்படின்ற ஒரு ஆசை வருது. இதுக்கு யாரை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியல. அப்போ கிடைச்ச ஒரு நபர் தான் தீனதயாளன் அவர்கள். தீனதயாளன் அவர்கள் யாரு அப்படின்னா, அப்போ திருச்சியோட மாவட்ட செயலாளரா இருந்த செல்வராஜ் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் தான் தீனதயாளன் அவர்கள். அவரு கூட நெருக்கமாக ஆரம்பிக்கிறாரு. நெருக்கமான காரணத்தினால செல்வராஜ் அவர்களுக்கும் இவருடைய பேர் வந்து தெரியப்படுது. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், திமுக நிர்வாகிகளும் சரி, திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்களும் சரி, அவங்களுடைய பதவியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அடுத்தவங்களை போட்டு விட்டுட்டோம் இல்லைன்னா அந்த பதவிக்காக என்ன எல்லைக்கு வேணாலும் போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. அந்த நிலைமைக்கு தான் K.N Nehru அவர்களும் தள்ளப்படுறாரு. பதவிக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், மக்களுக்கு வந்து என்ன தேவைனாலும் இப்போதைக்கு பண்ணிடலாம், அதுக்கப்புறம் நம்மளுடைய குணத்தை காமிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய ஒரு ஒரு செயல்பாடும் இருந்துச்சு. K.N Nehru அவர்கள் அரசியல் வாழ்க்கைக்கு எப்படி வந்தாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி திருச்சியோடைய ஒரு சின்ன வரலாறு தெரியணும். திருச்சியை பொறுத்தவரை அந்த இடங்கள்ல பெரும்பான்மையா யார் இருப்பாங்க அப்படின்னா கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் ரொம்ப அதிகமா இருப்பாங்க. 1980 காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா கருணாநிதி அவர்களுக்கு வந்து திருச்சியோடைய மாவட்ட செயலாளரா யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு யோசனை வருது. அப்போ வந்து முத்தரையர் சமூகத்தை சேர்ந்த செல்வராஜ் அவர்கள் தான் சரியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து தேர்வு பண்றாங்க. அதே நிலைமை தான் செல்வராஜ் அவர்களுக்கும் வருது. அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா கள்ளர் சமூகத்தையும் விட்டுட்டு முத்தரையர் சமூகத்தையும் விட்டுட்டு ரெட்டியார் சமூகத்துல இருக்கக்கூடிய K.N Nehru அவர்களை தேர்வு பண்றாரு. ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப தீவிரமா இருந்ததுனால இவரும் சரியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு செல்வராஜ் அவர்கள் தான் பரிந்துரை பண்றாரு. 1986 காலகட்டங்கள்ல உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் K.N Nehru அவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை அவருடைய பலமா எடுத்துக்கிட்டு 1986ல திருச்சியில நடந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளாட்சி சேர்மன் அப்படின்ற பொறுப்பும் அவருக்கு கிடைக்குது. அதே சமயம் K.N Nehru அவர்களுக்கு அவருடைய இந்த ஊராட்சியை கைக்குள்ள வச்சுக்கணும், அவருடைய கிராமத்தை நல்லா செல்வ செழிப்பா ஆக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது.
அந்த நேரத்துல பிரதமரா இருந்த ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து ஒரு திட்டம் கொண்டு வராரு. அதாவது ஊராட்சியா இருக்கக்கூடிய இடங்களும் சரி, கிராமங்களா இருக்கக்கூடிய இடங்களும் சரி, நகரமயமாக்குதல் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. அதுக்காக தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்குறாங்க. அப்போ ராஜீவ் காந்தி அவர்கள் திருச்சிக்கு வர வேண்டிய சூழல் ஏற்படுது. திருச்சிக்கு வந்த ராஜீவ் காந்தி கிட்ட K.N Nehru அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, ஓகே இவர் வந்துட்டாரு, நமக்கு தெரிஞ்ச ஒரு இங்கிலீஷ்ல 4 வார்த்தை பேசுவோமே அப்படின்ற ஒரு காரணத்தினால ராஜீவ் காந்தி அவர்களை பார்த்து, hello sir, I am K.N Nehru, I am the chairman of the Trichy city அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல ஒரு 4 வார்த்தை பேசி ராஜீவ் காந்தி அவர்களுடைய மனசுல இடம் பிடிச்சிடுறாரு. அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா 1989 காலகட்டங்கள்ல இவருக்கு வந்து எம்எல்ஏ பதவியும் அமைச்சர் பதவியும் கிடைக்குது. ரெண்டுமே ஒண்ணு சேர்ந்து கிடைச்சதுனால நம்மளுடைய செயல்பாடு இன்னும் தீவிரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. எல்லாருக்குமே வந்து ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருக்கும். அதே மாதிரி இவருக்குமே வந்து ஒரு வீக்னஸ் இருக்கு. என்னன்னா, ஒருத்தர் வந்து அவர்கிட்ட பேச வராங்க அப்படின்னா அது என்ன ஏதுன்னா கேட்க மாட்டாரு. உடனேயுமே கோவப்பட்டு கத்துறதா இருக்கட்டும், இல்லைன்னா தகாத வார்த்தை பேசுறதா இருக்கட்டும், அவருக்கு வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்குமே அந்த வீக்னஸ் இருந்துட்டே தான் இருந்திருக்கு. 1989 அமைச்சர் பதவியில உட்கார்ந்ததுக்கு அப்புறமா காலத்தோட கட்டாயம் என்னவோ திமுகவோட ஆட்சி நீடிக்கல. 1991 காலகட்டங்கள்ல அதிமுகவோட ஆட்சி அமையுது. இருந்தாலும் நான் என்னுடைய வேலையை சரியா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேலையை செஞ்சுட்டே இருக்காரு. அவருடைய வாழ்க்கையில 2 டர்னிங் பாயிண்ட் அமையுது. முதல் டர்னிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா, 1992 காலகட்டங்கள்ல கருணாநிதி அவர்கள் கிட்ட இருந்து வைகோ அவர்களும் மலர்மன்னன் அவர்களும் வந்து தனியா பிரிஞ்சு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையுது. அந்த வாய்ப்பை இவர் வந்து அவருக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாரு. எப்படி அப்படின்னா, திமுக சார்பில் எந்த ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்தினாலும் சரி, பிரச்சார பயணம் மேற்கொண்டாலும் சரி, அந்த இடங்கள்ல வைகோ அவர்களும் மலர்மன்னன் அவர்களும் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள பத்தி தகாத வார்த்தையில பேசுறது ரொம்பவே அதிகமாயிட்டே இருந்துச்சு. இவருடைய இந்த ஆட்டிடியூடும் கோபமான குணமும் சர்ச்சையான பேச்சுக்களும் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்துல இருக்கிற ஒருத்தரையே சர்ச்சையா பேசுற அளவுக்கு போயிருக்கு. அது யாருன்னா அழகிரி அவர்கள். அழகிரி அவர்களை இந்த மாதிரி சர்ச்சையா பேசிட்டாரே அப்படின்ற ஒரு காரணத்தினால எல்லாருமே வந்து K.N Nehru அவர்களை டார்கெட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து இவர் பதவியில இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால அழகிரி அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, நெப்போலியன் அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கிற அளவுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சு. எதுக்காக இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு அப்படின்னா, K.N Nehru அவர்கள் வந்து பதவியில இருக்கக்கூடாது, இவர் வந்து என்னைய தகாத வார்த்தையில பேசிட்டாரு, கோவமா பேசிட்டாரு அப்படின்ற ஒரு காரணத்தினால அழகிரி அவர்கள் இந்த முடிவு எடுத்தாரு. இதை எப்படா ஸ்டாப் பண்றது, நீங்க எப்படி போறீங்களே, நான் வேற ரூட் வழியா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நெப்போலியன் அவர்களை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஐடியாவை இவரே கையில எடுக்கிறாரு. அப்படி அவர் எடுத்த ஒரு முடிவு தான் கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் அவர்கள். அவங்க ரெண்டு பேரையுமே கைக்குள்ள வச்சுக்கிட்டு நெப்போலியன் அவர்களை காலி பண்றதுக்கான வேலையெல்லாம் பார்த்தாரு. அவர் நினைச்ச மாதிரியே காலியும் பண்ணிட்டாரு. திமுகல நெப்போலியன் அவர்களுக்கு எந்த ஒரு பதவியுமே கிடைக்காம பண்ணிட்டாரு. இதுல மனசுடைஞ்சு போன நெப்போலியன் அவர்கள் கட்சியில இருந்து bjp க்கு போனாரு. bjp ல கொஞ்ச நாள் இருந்தாரு. அதுக்கப்புறமா இப்போ அரசியலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இதுதான் அவருக்கு வந்து முதல் டர்னிங் பாயிண்டா இருந்துச்சு. ரெண்டாவது டர்னிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா, K.N Nehru அவர்களுடைய ஃபேமிலியை பொறுத்தவரை 4 பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ராமஜெயம் அவர்கள், அதுக்கப்புறம் K.N Nehru அவர்கள், அதுக்கப்புறமா மணிவண்ணன் அவர்கள், அதுக்கப்புறமா ரவிச்சந்திரன் அவர்கள். இந்த 4 பேர்ல K.N Nehru அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒருத்தர் யாரு அப்படின்னா ராமஜெயம் அவர்கள் தான். அவர் வந்து என்ன தப்பு பண்ணாலும் சரி, இவர் வந்து நம்ம தம்பி, பொறுமையா தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால எல்லாத்துக்குமே இறங்கி போற மாதிரியான ஒரு குணத்துல இருந்தாரு.
இதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ராமஜெயம் அவர்கள் எந்த மாதிரியான கேரக்டர்ல இருந்தாரு அப்படின்னா, நான் தான் ஒரு டான், நான் என்ன சொல்றேனோ அதுதான் இங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர்ல இருந்தாரு. என்னதான் வந்து திருச்சி மாவட்டத்துல அவருக்கு பதவி இல்லை அப்படின்னாலும் K.N Nehru அவர்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் அவர் இருந்தாரு. அப்படிதான் ராமஜெயம் அவர்கள் வந்து ஒரு மேடை பேச்சுல வார்த்தை விடுறாரு. என்ன வார்த்தை விடுறாரு அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சரா இருந்த காலகட்டத்துல ஸ்ரீரங்கம் தொகுதியில நின்றுதான் வெற்றி பெற்றிருப்பாங்க. அந்த தொகுதியில இருந்து ஜெயலலிதா அவர்களை விரட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு மூலமும் கொடுத்திருப்பாரு. இது மட்டும் இல்லாம K.N Nehru அவர்கள் என்ன செயல் திட்டம் கொண்டு வந்தாலும் என்ன வேலை செஞ்சாலும் அதற்கு பக்கபலமா இருந்து உதவக்கூடிய ஒருத்தரா ராமஜெயம் அவர்கள் தான் இருந்தாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா திருச்சியில அறிவாலயம் கட்டுறதுக்கான ஒட்டுமொத்த பிளானையுமே முன்னாடி இருந்து செஞ்சு கொடுத்த ஒருத்தர் யாரு அப்படின்னா ராமஜெயம் அவர்கள் தான். இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்க எதிர்பாராத விதமா என்ன நடக்குது அப்படின்னா 2012 காலகட்டங்கள்ல மார்ச் மாதத்துல ராமஜெயம் அவர்கள் வந்து கொடூரமான முறையில கொல்லப்படுறாரு. அவரை யாரு கொண்டாங்க அப்படின்றது இன்ன வரைக்குமே தெரியப்படவே இல்லை. இதுதான் இவருடைய இரண்டாவது டர்னிங் பாயிண்டா இருந்துச்சு. இவர் வந்து அமைச்சரானதுக்கு அப்புறமா இவர் செய்த செயல்கள் அப்படின்றது எக்கச்சக்கமா இருக்கு. திருச்சி மாவட்டத்தை தன்னுடைய கோட்டையா வைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால என்னெல்லாமோ வேலைகள் பார்த்தாரு. அது மட்டும் இல்லாம நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவருக்கு வந்து இந்த கோப குணம் அப்படின்றது இவருடைய நெகட்டிவ் பாயிண்டா சொல்லப்படுது. இவருடைய இந்த கோபத்தினால திமுக நிர்வாகிகளும் சரி, மக்களும் சரி, கருணாநிதி அவர்களுடைய குடும்பமும் சரி இன்ன வரைக்கும் பாதிக்கப்பட்டுட்டே தான் இருக்காங்க. இப்போ முதலமைச்சரும் தலைவருமா இருக்கக்கூடிய mk stalin அவர்களே வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஒரு ஸ்டேஜ்ல ஒரு மேடை பேச்சுல K.N Nehru அவர்கள் பத்தி பேசும்போது இவர் வந்து கோபமா மனைவியவே கொஞ்சம் கூடிய ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம திருச்சி மாநகரத்திலையும் சரி, திமுக சார்பில் நடக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சிகள்லயுமே சரி, அங்க போயிட்டு நார்மலா பேசுவாருன்னு பார்த்தா சர்ச்சையான பேச்சுக்கள்ல சிக்கி சிக்கி அவருடைய பேரை டேமேஜ் பண்ணிட்டே இருந்திருப்பாரு. அதுல ஒரு சில வீடியோ காட்சிகள் மட்டும் இப்ப நான் உங்களுக்கு போடுறேன்.
அமைச்சர் நேரு பேசினார். அப்போது நமக்கு வாய்த்த அடிமைகள் ரொம்ப நல்லவர்கள் என்றும், இனி பொன்முடியின் அடிமையான புகழேந்தி எம்எல்ஏ பேசுவார் என்றும் அழைப்பு விடுத்தார்.
ஒரு காலத்தில் சொல்லுவாங்க மகளிர் ஆதரவு எம்ஜிஆருக்குன்னு. அதெல்லாம் இப்போ தாண்டி எம்ஜிஆரை தாண்டி இவருக்கு மகளிருடைய ஆதரவு தளபதி அவர்களுக்கு தான் இருக்குது.
போட்டு இங்கேயே இருக்கு. முதலியார் எங்களை அழைச்சிட்டு வந்ததை, முதலியார் எங்களை அழைச்சிட்டு வந்ததை.
2006 11ஆம் ஆண்டில் நம்முடைய தமிழக முதல்வர் தான் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் பொறுப்பேற்றிருந்த போது நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாகியது. எங்களுடைய இதே சேலம் மாநகரில் கிட்டத்தட்ட ஒரே நாளில் 5000 குடும்பங்கள் கழக குடும்பங்களுக்கு ஓட்டுநர் பதவி, நடத்துனர் பதவியை தந்த நாங்கள் இன்றைக்கு ஒரு நபருக்கு கூட எங்களால்
அதனால அதுக்கு தண்டனை கொடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தண்டனை மாற்றிக்கலாம். எல்லா வேலைகளும் அது ஒரே வாயிலாக
வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிர்வாகிகளும் சரி, திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்களும் சரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் தேவையில்லைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா திமுக நிர்வாகிகளே ஒரு ஒருத்தரையுமே ஜாதி பேரை சொல்லி தான் கூப்பிடுறாங்க.
அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் இதுதாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவோட கட்சிக்கு தான் எல்லாமே சொந்தம், மக்களுக்கு வந்து எதுவுமே சேராது அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவன் தப்பே செஞ்சிருந்தாலும் அவனுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்ற ஒரு சப்போர்ட்டா இருக்கட்டும், இது எல்லாமே K.N Nehru அவர்கள்கிட்ட இருந்துட்டு தான் இருக்கு. இவர் மேல என்ன ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னா, திருச்சியில அறிவாலயம் கட்டுறதுக்காக ஸ்ரீனிவாசன் அப்படின்ற ஒரு நபர்கிட்ட கம்மியான அமௌண்ட்டுக்கு அவருடைய நிலத்தை பறிமுதல் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு இன்னுமே நிலுவையில தான் இருக்கு. அதற்கான ஆதாரங்கள் இன்னுமே சரியா தெரியப்படவே இல்லை. இந்த குற்றச்சாட்டு மட்டும் இல்லாம அவர் மேல சொத்து குவிப்பு வழக்கும் இருக்கதான் செய்யுது. இந்த குற்றச்சாட்டு மட்டும் கிடையாது, சுமார் 800 கோடி ரூபாய்க்கும் மேல பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதா இவர் மேல ஒரு புகாரும் இருக்கு. அதாவது K N Nehru அவர்களும் அவருடைய சகோதர நிறுவனங்களும் அதிகாரிகளும் இணைஞ்சு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணவங்க கிட்ட சுமார் 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்கும் பணம் வசூலிச்சதா ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இதை போய் கேட்டதுக்கு K N Nehru அவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா? அதெல்லாம் இல்லவே இல்லைங்க, இந்த குற்றச்சாட்டு போலியானது, அந்த மாதிரி எதுவுமே நடக்கல, இது ரொம்ப பழசு, இப்ப வந்து பேசுறீங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலை கொடுக்குறாரு. இதுதான் K N Nehru அவர்களுடைய அரசியல் வரலாறும் தகராறும். இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ இதே மாதிரி அடுத்து எந்த அமைச்சரை பத்தின ஒரு அரசியல் வரலாறும் தகராறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் pesu tamizha pesu சேனலை நீங்க முத முத பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.